பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஸ்ரீமதி ராமானுஜாய் நமக ஸ்ரீமதி ராமானுஜாய் நமக ஸ்ரீமதி ராமானுஜாய் நமக ஓம் கருடாழ்வாள் நமோஸ்மதி ஓம் கருடாழ்வாழ் நமஸ்ததி ஓம் கருடாழ்வாள் நமஸ்துதி ஓம் சுதர்சலாய வித்மகே மா ஜாலாய தீமகே தன்னச்சக்கர பிரச்சோத்யாத் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி சுரத் குமார் ஜெயகுரு உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் நன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார ராசி பலன்கள் ஏப்ரல் பதினைஞ்சு முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க ஏன்னு சொன்னால் மேஜராக எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்கிறது அதாவது முதல்ல பத்துக்கும் பதினொன்றுக்கும் உடைய சனி பகவான் பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் குரு பகவான் ராசியில் இருக்கிறார் அஞ்சுக்குடைய சூரியன் ராசியில் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார் இப்படி பல நிலைகளை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வார கிரகங்கள் அற்புதமான பலன்களை வாரி வழங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் தொழிலில் உத்தியோகத்தில் பல திருப்பு முனைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாரம் ஒரு சிலருக்கு தொழிலில் வந்து ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்படும் அதனால் அனுகூலங்கள் கிடைக்கும் இல்லை ஒரு சிலர் தொழிலையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் அதுவும் ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை தரும் அதாவது தொழிலை விரிவாக்கம் செய்யலாம் அல்லது தொழிலை இன்னும் அதாவது வேறு தொழிலை மாற்றலாம் இந்த தொழில் சரியில்லை அப்படின்னு அந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ லாபம் இரட்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருப்பதால் நீங்கள் உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை செய்யலாம் கண்டிப்பாக தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும் உத்தியோகத்தில் உங்களுக்கு தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிட்டு நல்லா சந்தோஷமாக வேலை பார்க்கலாம் மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவுகள் கிடைக்கும் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு இப்படி உங்களுக்கு பல சலுகைகள் காத்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது தொட்டதெல்லாம் தொடங்கும் இவ்வளோ நாளும் போராடி ஜெயிக்க முடியல ஆனால் இப்போ போராடி ஜெயிக்கக்கூ போராடவே ஜெயிக்கக்கூடிய ஒரு அம்சம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்கள் ராசிநாதனே பதினோராம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எண்ணங்கள் எல்லாமே வந்து தொழிலை பற்றி தொழில் பண்ணுறீங்கன்னா தொழிலை பற்றி உத்தியோகம் பார்க்குறீங்கன்னா உத்தியோகத்தை பற்றியே சிந்தனையாக இருந்து அதில் முனைப்போடு ஈடுபட்டு வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது ஐந்தாம் இடத்து அதிபதி சூரியன் ஒன்றாம் இடத்தில் இருப்பது சரிதான் என்றாலும் கூட சனி பார்வையில் இருப்பது சில பிரச்சனைகளை தரக்கூடிய அமைப்பு அதாவது பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும் படிக்கிற இடத்துல இல்லை பிள்ளைகள் வேலை பார்க்குற இடத்துல இடர்பாடுகள் வரும் அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைச்சல்கள் வரலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி உங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியனை சனி பார்ப்பது என்பது அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் அத்துணை வேர்களும் இந்த வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும் கூடுதல் உழைப்பு தேவைப்படும் அதே நேரத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் அதை சகித்துக்கொண்டு வேலையை பார்க்கணும் ஏன்னா சூரியனை சனி பார்க்கிறது தந்தைக்கு கூட சமூகத்தில் அவப்பெயர் வரலாம் தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் இந்த குருவை இந்த குருவை சனி பார்ப்பது என்பது இந்த நிதித்துறை நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகள் எழும்பும் எல்லாேருக்கும் இல்லை ஒரு சிலருக்கு அதாவது குருவை சனி பார்க்கிறது மூணாம் பார்வையாக பார்க்கறதால நிதித்துறையில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய வழக்கறிஞர்கள் ஜட்ஜஸ் போன்ற அதில் மற்றும் இதர பணியாளர்கள் இவங்கெல்லாம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக பணியாற்ற வேண்டும் மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் பூர்வ புண்ணிய அமைப்பின்படி நீங்கள் அதாவது சீட்டு சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் மற்றபடி உங்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு காட்டுபவர்கள் அனைவர்களுக்கும் ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரமாக இது அமையப்போகிறது பிள்ளைகளுடைய வளர்ச்சி கல்வி வளர்ச்சி தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் நீங்களும் இந்த வாரம் பொறுத்தவரையிலையும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சந்தோஷமாக வளம் வரக்கூடிய ஒரு வாரம் பூர்வீக சொத்து பிரச்சிக்க வேணும்னு விருப்பப்பட்டால் பிரச்சிக்கலாம் குழந்த பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு தடைப்பட்டவர்களுக்கு இப்போ குழந்தை பேர் அமைய வாய்ப்பு இந்த ஆறாம் இடத்துல கேதி இருக்கிறார் எதிரிகள் ஓடி ஓடிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் மற்றபடி இந்த எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் ஒரு சிலருக்கு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க அடுத்தவங்க பிரச்சனைகளை மூக்க நுழைக்காதீங்க பஞ்சாயத்து பண்ணுறான் இல்லை அவங்களுக்கு நல்லது செய்ய போகிறான்னு போய் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் கண்டிப்பாக சாதிப்பீங்க ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் ஒரு சிலர் தீர்த்த யாத்திரை அல்லது இன்ப சுற்றுலா அப்படின்ற பேரில் நீங்கள் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு செல்லவிருக்கும் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் தொழில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லதே நடக்கும் உத்தியோகத்திலையும் சிறப்பான ஒரு அம்சம் கண்டிப்பாக இருக்கிறது உங்களை பொறுத்தவரையிலையும் செவ்வாய் பகவான் ஐந்தாம் பார்வை ஐந்தாம் வீட்டை நாலாம் அதாவது ஐந்தாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்ப்பதால் இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் பிரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும் ராகு பன்னெண்டில் இருக்கார் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் ரெண்டு ஏழுக்கூடிய சுக்கரன் உச்சநிலையில் இருந்தாலும் அவர் ராகுல் பிடியில் இருக்கிறதால கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு பிரகாசம் நிறைந்த ஒரு வாரமாக இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகளும் இடையூறுகளும் வரும் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு கூட வேலை பார்க்குற இடத்துல வேலை பார்க்குறவங்களாக இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை வரும் சில இடர்பாடுகள் இடையோறுகள் வரக்கூடிய அமைப்பிற்கு மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த வாரம் நீங்கள் ரொம்ப ரொம்பவும் சந்தோஷகரமாக வெற்றிகரமாக இந்த வாரத்தை நீங்கள் செலுத்துவீர்கள் அதே நேரத்தில் கிரகங்கள் அற்புதமான பலன்களை வாரி போகிறது என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த ராகுவுக்கு துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்